السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ليستأذنكم الذين ملكت أيمانكم والذين لم يبلغوا الحلم منكم ثلاث مرات. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. படைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லக்கூடிய ஒரு செய்தி ஒன்று, குர்ஆனுடைய வசனங்களில் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்கள் இருப்பதாக நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். அந்த ஆறாயிரம் சொச்சம் வசனங்களில் ஒரு மூன்று வசனங்களில் மட்டும் ஷைத்தான் உங்களை வென்று விட்டான் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லி காட்டுவார்கள். கலப ஷைத்தானு அன்னாஸ் சலாசு ஆயாத்தின் கலப ஷைத்தானு அன்னாஸ், மூன்று ஆயத்துகளை அமல் செய்வதை விட்டும் உங்களை தோற்கடித்து விட்டு ஷைத்தான் வெற்றியாளனாக ஆகிவிட்டான். அதாவது அந்த மூன்று வசனங்களை நீங்கள் அமல் செய்வதே இல்லை என்பதாக ஷைத்தான் சொல்லி கா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லி காட்டுவார்கள். உங்களை அமல் செய்ய விடாமல் ஷைத்தான் வெற்றியாளராக ஆகிவிட்டான் என்பதாக சொல்வார்கள். அந்த மூன்று வசனங்களில் முதல் வசனம் நான் மேலே ஓதி காட்டிய வசனம், யா ஐயுஹல்லதீன ஆமனு லியஸ்தஅதீன்குமுல்லதீன மலக்கத் ஐமானுக்கும் வல்லதீன லம் யப்லுகுல் ஹுலும மின்கும் ஸலாஸ மர்ராத். உங்களில் சிலருக்கு அடிமைகள் இருக்கலாம். அன்றைய காலத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அடிமைகள் இருந்தார்கள். உங்களில் சில நபர்களுக்கு அடிமைகள் இருக்கலாம். உங்களுடைய வீடுகளில் வயது அடையாத சிறு பிள்ளைகள் இருக்கலாம். சிறு பிள்ளைகள் என்று சொன்னால் புரியும் தன்மை அடைந்துவிட்ட வயதை அடையாத பிள்ளைகள். அப்போ ஒரு எட்டு வயசுக்கு மேல உள்ள பிள்ளைகள், பாலிகாகாத எட்டு வயதுக்கு மேல உள்ள பிள்ளைகள், அவர்களுக்கு விஷயங்களை சொன்னால் புரியும், ஏதாவது செய்ய சொன்னால் செய்வார்கள், புரியும் வயது அடைந்தவர்கள். அதுபோல பாலிகாகாத பிள்ளைகள் உங்களுடைய வீடுகளில் இருந்தால், அடிமைகள் உங்களிடத்தில் இருந்தால், லியஸ்தஅதீன்குமுல்லதீன மலக்கத் ஐமானுக்கும், அவர்கள் உங்களிடத்தில் அனுமதி கேட்டு வீட்டிற்குள் வரட்டும் மூன்று நேரங்களில் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார்.
வீட்டுக்குள்ள போகும்போது நம்ம அனுமதி கேட்கிறோமா இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்ல வேண்டும். பதில் சலாம் வந்தால் நீங்கள் வீட்டுக்குள் நுழைய வேண்டும், இல்லை என்றால் நீங்கள் திரும்பி சென்று விட வேண்டும் என்றெல்லாம் ஹதீஸிலே படித்திருக்கிறோம். உமர் ரலியல்லாஹுடைய சம்பவம் கூட ஒன்று கேள்விப்பட்டிருப்போம். அப்ப அதான் அனுமதி. நம்ம வீட்டுக்குள்ள நம்ம போறதா இருந்தா கூட அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிவிட்டு உள்ளே போக வேண்டும். இன்னும் ஹதீசுகளே வருகிறது, வீட்டுல யாரும் இல்லாட்டியும் பரவாயில்ல, நீங்க அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்குள் நுழையுங்கள், மலக்குமார்கள் உள்ளே இருப்பார்கள் என்று வருகிறதா இல்லையா? அப்ப வீட்டுக்குள்ள அனுமதி கேட்க வேண்டும், அனுமதி கேட்டு விட்டு உள்ளே போக வேண்டும். ஆனால் அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே அடிமைகளுக்கும் பாலிக் ஆகாத சிறு பிள்ளைகளுக்கும் இந்த கட்டளையை போடுகிறான். அடிமைகள் ஒரு எஜமானனுக்கு ஒரு அடிமை பெண் இருப்பார்கள் சில நேரங்கள்ல, அல்லது ஒரு எஜமானி அம்மாவிற்கு அடிமை ஆண் இருப்பார்கள். அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டு வருவாங்க. அடிமைகளுக்கு உரிமை இருக்கிறது, அவங்க வீட்டுக்குள்ள போகலாம் வரலாம், அந்த அடிமை எஜமானி அம்மாவை பார்க்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இருந்தாலும் இந்த மூன்று நேரங்களில் அவர்கள் அனுமதி பெற்றுதான் உள்ளே செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறது குர்ஆன். என்ன நேரம்? மின் கப்லி ஸலாத்தில் ஃபஜரி, ஃபஜர் தொழுகைக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த நேரம் ஒரு நேரம். இரண்டாவது நேரம் லஹீராவுடைய நேரம் என்று சொல்வார்கள். நம்ம தொஹருக்கு முன்னால் சிறிது நேரம் கொஞ்ச நேரம் தூங்குவோம் அல்லவா, கைலூலா தூக்கம் என்று சொல்வோம், உறங்கு ரெஸ்ட் ரெஸ்ட் எடுக்கிற நேரம், அந்த நேரம். மூன்றாவது நேரம் இஷாவுக்கு பிறகு உள்ள நேரம், இரவு. இந்த மூன்று நேரங்களில் அவர்கள் வீட்டிற்குள் செல்கின்ற பொழுது அனுமதி பெற்று செல்ல வேண்டும். காரணம், அந்த நேரத்துல வீட்டில் இருப்பவர்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக உறங்குகிற நேரம், அதனால் அவர்கள் உள்ளே செல்கின்ற பொழுது அனுமதி கேட்டுவிட்டு தான் உள்ளே போக வேண்டும். ஆனால் அந்த நடைமுறை இன்றைக்கு நம்ம இடத்துல குறைந்து விட்டது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்னைக்கே சொல்லி காட்டுறாங்க. இந்த ஆயத்தை அமல் செய்வது, நம்ம இன்னைக்கு நம்ம வீடு தானேங்க, எப்ப வேணா போகலாம், யார்கிட்ட அனுமதி கேட்க தேவையில்லைல்ல. அடுத்தவங்க வீட்டுக்கு போறதான் அனுமதி கேட்க வேண்டும், நம்முடைய வீட்டிற்கு செல்வதற்கு நாம் அனுமதி கேட்க தேவையில்லை என்ற எண்ணம் சிலருடைய உள்ளங்களில் இருக்கலாம். இல்லை, உங்களுடைய வீட்டிற்குள் நீங்கள் செல்வதாக இருந்தாலும் நீங்கள் அனுமதி பெற்றுதான் உள்ளே செல்ல வேண்டும் என்ற வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த பாலிகாகாத அடிமைகள் உள்ளே செல்கின்ற பொழுது அனுமதி கேட்க வேண்டும். இதெல்லாம் நமக்கு மார்க்கம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். இடத்திற்கு தோதுவாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுவோம் அல்லவா? எந்த இடத்துல எப்படி நடக்குமோ அது மாதிரி நடந்துக்கணுங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தன்மைகள் இருக்கும். என் தன்மை இப்படிதான் சொல்ல முடியாது, நான் இப்படிதான் இருப்பேன்னு சொல்ல முடியாது. ஆனால் இடத்திற்கு தோதுவாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இப்படிலாம் நீங்கள் நடக்க வேண்டும், இந்த முறையில் நீங்கள் நடக்க வேண்டும் என்றெல்லாம் இஸ்லாம் நமக்கு போதித்து காட்டியிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அதனாலதான் இஸ்லாமிய மார்க்கம் மிகச் சிறந்த மார்க்கம் என்று நாம் சொல்கிறோம். பெரிய பெரிய விஷயங்களை மாத்திரமல்ல, சிறு சிறு விஷயங்களை கூட நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. மிகப்பெரிய விஷயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதல்ல, ரொம்ப சாதாரணமான நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் எதை செய்ய வேண்டும், சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, குர்ஆன் நமக்கு போதித்து காட்டுகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இது ஒரு வசனம். இரண்டாவது வசனம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், வைதா ஹதரல் கிஸ்மத்து உலுல் குர்பா வைதா ஹதரல் கிஸ்மத்து உலுல் குர்பா வல் யதாமா வல் மசாகீனு ஃபர்சுகூஹும்.
உங்களில் ஒரு நபர் யாராவது வஃபாத் ஆகிவிட்டால் அவருடைய சொத்துக்களை நீங்கள் பங்கு வைப்பீர்கள். சொத்துக்கு தகுதியான மக்கள் யார் யாரோ வராசத்திற்கு அவருக்கு நீங்கள் பங்கு வச்சு கொடுப்பீங்க. அது ஷரியத்துடைய சட்டம், கொடுத்துதான் ஆக வேண்டும். அந்த மௌத்தான நபருக்கு பிள்ளை இருக்கலாம், ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், சகோதரர்கள் இவெல்லாம் இருப்பாங்க, உம்மா வாப்பா இருப்பாங்க. அவர்களுக்கு நாம் சொத்தை பங்கு வைத்து கொடுப்போம். இது ஷரியத்துடைய சட்டம். ஆனால் பங்கு வைத்து கொடுப்பதற்கு தகுதி இல்லாத நபர், அவருக்கு கொடுக்க தேவையில்லை, அவர் சொந்தம். ஆனால் அவர் வராசத்துடைய சட்டத்துக்குள்ள வரமாட்டார். ஆனா நெருங்கிய சொந்தக்காரர், உங்களை நாடி வந்திருக்கக்கூடிய ஒரு மிஸ்கீனா கூட இருக்கலாம், வேற யாராவது இருக்கலாம். அப்படிப்பட்ட நபர்கள் நீங்கள் சொத்தை பங்கு வைக்கிற நேரத்தில் உங்களிடத்தில் இருந்தால் அவர்களுக்கும் கொஞ்சம் கொடுங்கள் என்று ஷரியத் சொல்லி கொடுக்கிறது. அவருக்கு ஏங்க நான் கொடுக்கணும், அவருக்கு கொடுக்க வேண்டிய சட்டமே இல்லையே என்று சொல்லாதீர்கள். ஆனால் நெருங்கிய சொந்தக்காரர் ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறார், பண வசதி இல்லாத, பொருளாதாரம் இல்லாத மனிதராக இருக்கிறார், அவருக்கு நீங்கள் கொடுங்கள் என்று மார்க்கம் சொல்லிக் கொடுக்கிறது. மிஸ்கீன் உங்களிடத்தில் யாராவது ஏழைப்பட்ட நபர் உங்களோடு இருக்கிறார், ஆனால் அவருக்கு நீங்கள் சொத்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் நீங்கள் இல்லை, இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் சொத்தை பங்கு வைக்கிற நேரத்தில் அவர்கள் இருந்தால் அவர்களுக்கும் ஏதேனும் ஃபர்சுக்கூஹும், கொஞ்சம் ரிசுக்கை நீங்கள் கொடுங்கள் என்று ஷரியத் சொல்லி கொடுக்கிறது. ஆனால் இன்றைக்கு மார்க்கம் அதை, மக்கள் அதை விட்டிருக்கிறார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள். இன்றைக்கு காலம் மாறிடுச்சு, சொத்தை கொடுக்க வேண்டியவங்களுக்கே கொடுக்கறதுக்கு யோசிக்கிற காலமா இருக்கிறது. ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், இல்லை, அல்லாஹ் குர்ஆனிலே இப்படி வசனம் சொல்லியிருக்கிறான், கொடுக்க வேண்டியவர்களுக்கு கொடுப்பது கட்டாயம், அதையும் தாண்டி உங்களோடு நெருங்கிய சொந்தக்காரராக இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபர், அல்லது உங்களோட உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மிஸ்கின் யாராவது இருக்கலாம், பொருளாதார வசதி இல்லாத மனிதர் இருக்கலாம், அவருக்கும் கொஞ்சம் கொடுங்கள் என்று மார்க்கம் சொல்லியிருக்கிறது. இதை மக்கள் மறந்திருக்கிறார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்வார்கள். மூன்றாவதாக கடைசியாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்வார்கள், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்தகாக்கும், உங்களிடத்திலே பொருளாதாரம் பெற்றவர் சிறந்தவர் அல்ல, சிவப்பு தோலுடையவர் வெள்ளை தோலுடையவர் சிறந்தவர் அல்ல, நிறைய பெரும் பெரும் தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் சிறந்தவர் அல்ல, அல்லாவிடத்தில் உங்களில் மிகச் சிறந்தவர் இறையச்சம் யாரிடத்தில் அதிகம் இருக்கிறதோ அவர்தான் அல்லாவிடத்தில் மிகச் சிறந்தவர் என்பதாக இறைவன் சொல்லக்கூடிய அந்த வசனம். அந்த வசனத்தை இன்றைக்கு மனிதர்கள் மறந்து விட்டார்கள். யார்கிட்ட நிறைய பொருளாதாரம் இருக்கிறதோ அவரை சிறந்தவர் என்று சொல்கிறோம். யாரிடத்தில் நிறைய ஆஹ் தொழில் செய்கிறாரோ அவரை சிறந்தவர் என்று சொல்கிறோம். யார் குடும்பத்தில் இந்த ஊரிலே குடும்பத்தில் மிகச் சிறந்தவராக இருப்பாரோ அவரை சிறந்தவர் என்று சொல்கிறோம். இல்லை இல்லை, இறைவன் இப்படி ஒரு வசனம் சொல்லுகிறான், இன்ன அக்கிரமுக்கும் இன்தல்லாஹி அத்துகாக்கும், உங்களில் மிகச் சிறந்தவர் அல்லாவிடத்தில் இரையச்சம் யாருக்கு நிறைய இருக்கிறதோ, அல்லாவை பயந்து நடக்கிறாரோ அவரே மிகச் சிறந்தவர். இந்த வசனத்தை இன்றைக்கு சமூகம் மறந்திருக்கிறது என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆன் வசனங்களை படித்து புரிந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அந்த குர்ஆன் வசனத்தினுடைய ஷஃபாஅத்தோடு நாளை சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.